வணக்கம், நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. நம்ம சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமாகுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா பெரிய மலையில் அருள்மிகு யோக நரசிம்மர் மற்றும் அமிர்த பலவல்லி தாயார் மலை மீது அருள் புரிகின்றனங்க. மற்றும் சிறிய மலையில் யோக ஆஞ்சநேயர் அருள் புரிகிறாருங்க. இங்குள்ள பெரிய மலைக்கு பார்த்தீங்கன்னா 1305 படிக்கட்டு கொண்ட படிக்கட்டு பாதையும் மற்றும் ரோப்கார் சேவையும் இருக்குங்க. வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், படிக்கட்டு ஏறி செல்ல முடியாதவர்கள் ரோப்கார் சேவையை பயன்படுத்துகின்றனர்கள். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திகை மாதம் சுவாமி கண் திறக்கும் மாதம் தொடங்கி உள்ளதுங்க. இதனால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே சோளிங்கர் நரசிம்மர் கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாருங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளூர் மட்டும் இல்லாமல் வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலத்திலிருந்து என தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவாருங்க. அவ்வாறு வரும் பக்தர்கள் அதிகம் பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவையை தாங்க பயன்படுத்துவாங்க. அவ்வாறு ரோப்கார் சேவையை பயன்படுத்தும் பக்தர்களுக்காக உதவி செய்வதற்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து தினசரி நம்முடைய vasanth_since1991 YouTube சேனலில் பதிவேற்றம் பண்ண போகிறேங்க. இந்த வீடியோங்களில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, தினசரி கூட்டம் எவ்வளவு உள்ளது, எவ்வளவு நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்யறதுக்கு ரோப்காரில் பயணம் செய்கின்றனர், அதே போல் பார்த்தீங்கன்னா தினசரி நேரம் எதனாவது மாற்றம் நடக்குதா, ரோப்காரில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தகவல்களை வந்து தினசரி பதிவிடுவேங்க. இன்று பார்த்தீங்கன்னா நாள் வந்து கார்த்திகை 1ங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா 17/11/2025ங்க. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது காலை 10 மணிக்குங்க. இவ்வளோ நாளாக ரோப்கார் சேவை 8 மணிக்கு மேலே தாங்க ஆரம்பிச்சிருந்துச்சு. இன்றைக்கி கார்த்திகை 1 கூட்டம் அதிகம் உள்ள காரணத்தினால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திடீரென காலை 6 மணி முதலே ரோப்கார் சேவையை வந்து கோவில் நிர்வாகம் அனுமதி கொடுத்துருக்காங்க. இது வந்து பக்தர்களிடையே மிக சிறந்த வரவேற்பை பெற்றிருக்குங்க. பார்த்தீங்கன்னா அவ்வளோ வண்டி இருந்துச்சுங்க நம்ம பார்க்கிங்கில் வரும்போது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரோப்கார் நிலையத்தில் அந்த வெயிட்டிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா கூட்டம் குறைவாகவே இருந்துச்சு. அப்போ தான் சொன்னாங்க, இந்த மாதிரி காலை 6 மணி முதலே பக்தர்களுக்கு சேவை ஆரம்பிச்சிருக்காங்களே, இது எல்லா நாளுமான்னு கேட்டதுக்காக என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, தற்போது கூட்டத்தை பொறுத்து காலை 6 மணியிலிருந்தும் கூட்டம் ரொம்ப குறைவாக இருந்துச்சுன்னா 8 மணி முதலும் என கோவில் நிர்வாகம் முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஆனால் இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலையாங்க. இந்த வீடியோ எடுக்கும்போது காலை 10 மணிக்கு நான் எடுத்தேங்க. கூட்டத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்க. அங்கே இருந்த வாகனங்களும், ஆனால் வெயிட்டிங் ஹாலில் இருந்த மக்கள் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. 6 மணி முதலே பக்தர்கள் மலைக்கு செல்றதுனால. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோளிங்கர் ரோப்கார் நிலையத்தை பற்றிய தகவல்கள் டெய்லியுமே நான் பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் பதிவிடுவேன். மேலும் உங்களுக்கு ரோப்கார் நிலையம் மற்றும் கோவிலுக்கு வர்றதுக்கு, சோளிங்கர் வர்றதுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட்லேயும் கேளுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தேகங்கள் அதிகமாக இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் மட்டும் பண்ணாதீங்க. உங்கள் சந்தேகங்கள் அனைத்தும் உடனுக்குடனே தீர்த்து வைப்பேங்க. தொடர்ந்து சோளிங்கர் கோவில் மற்றும் ரோப்கார் சேவையை பற்றிய எதனா தகவலுக்கு நம்முடைய vasanth_since1991 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.